கொண்டு வந்து அவருக்கும் கொடுக்க மாட்டேனா? மழையும் நனைந்த சந்தோஷம். ஆனால் முழுமையான சந்தோஷம் இல்லை. ஏன்னா நல்ல மழை பெய்யல. கருத குழுமன் மாம்பழம்.
அந்த இதை மறைக்க நேர நிமித்தி பிரியா நேர.
மழையில் நனைஞ்சால் வருத்தம் கட்டாயம் வருமா? ஆனபடியால நாளைக்கு வருத்தம் பண்ணி சொன்னால் இன்னொரு தரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படி உமாதேவி சிவன் கழுத்துல கையை வச்சிருக்க மாட்டார். சரியே? ஆ, இது பிள்ளைதான் மற்ற பிள்ளையே. இது பதநீர், அதாவது வந்து கல்லல்ல அந்த பனை. வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே. நான் உங்களுக்கு தெரியும், நான் ஊரில் இருந்து இங்கே பிரான்ஸுக்கு வந்துட்டேன்னு சொல்லி எல்லா எல்லா வீடியோங்களையும் திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டு என்ன என்னடா திருப்பி திருப்பி சொல்கிறதையா என்ன வந்துட்டேன்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறதே இல்லை, வந்துட்டேன். அப்போ வந்த இடத்துல என்னென்னு சொன்னால் இன்னும் என்னுடைய அங்கத்தை ஊர் நினைவுகளை மறக்க முடியலை. அதில் இருந்து மீள்றது பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்போ என்னென்னு சொன்னால் சில நிகழ்வுகளை, நடந்த சில சம்பவங்களை, நல்ல இனிப்பான உணர்வுகளை, இனிப்பான உணர்வுகளையும் இல்லை, இனிப்பாக சாப்பிட்ட சாப்பாடுகளையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாருங்க, காணொலிகளை போகலாம். கொஞ்சம் பலதரப்பட்ட சம்பவங்களை இணைச்ச ஒரு காணொலியாக இது இருக்கும். என்ன அப்படிதானே? நீ வணக்கம் சொல்லிவிடு.
வணக்கம்.
நொங்கு எங்கண்ட தேவா அமிர்தம், எங்கண்ட பனை வளத்தின் ஒரு பயன். இந்த நொங்கு வந்து அந்த காலத்தில் இவிகளுக்கு தெரிஞ்சிருந்தா யாருக்கு சொல்லுங்க அப்ப இந்த தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தேவையில்லாமல் பாற்கடலைங்க கடைஞ்சிருக்க மாட்டேனே, ஆதிசேடனா ஆதிபவான ஆதிசேடர் நஞ்ச கப்பி க கக்கி இருக்க மாட்டுது. சிவ சிவனும் அந்த நஞ்சை எடுத்து விழுங்கி இருக்க மாட்டார். உமாதேவி சிவன் காலத்தில் கையை வச்சிருக்க மாட்டார். சரியே, இது தேவாமிர்தம். இது தம்பி ரமணி இங்கே இருக்கிறவர் என் நண்பர் தான். அன்றைக்கு இதில் போய் இதில் போய் பிடிங்க அந்த எனக்கு ஒரு பெரிய சாகு பைக்கில் காட்ட கொண்டு வந்து காட்டி வச்சிருக்கிறேன். அவரோட கூவம் நான் கதைக்கிறேன். ஏன் சொல்லுங்க அப்போ எனக்கு முதல் நான் உங்கள் கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னவர் கொண்டு வந்தாரே இல்லை. இப்போ அடுத்த நாள் தான் கொண்டு வந்தார். அவருக்கு என்ன கஷ்டமாக தெரியல. ஜீவன் ஸ்டூடியோ
ஆ ஆ ஆ வா.
ஆறுது
அது தாயும் பிள்ளையும் இல்லை.
அது இப்ப அதை பார்த்து தான் ரெண்டு முகமும்.
என்ன பார்த்து?
எது தேது பிள்ளை?
பெருசா காண்டி ஒன்று காலுக்கு எனக்கு
இது தேவையில்லை. அது
ஆ, இது பிள்ளை தான் மற்ற பிள்ளை.
இங்க நிக்கிறத கண்டுதான் இப்ப துவங்கினாங்க.
போகிறங்க போகிறங்க போகிற என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போமா?
இல்லப்பா, அந்த காலுக்கு எனக்கு அப்பா
முடிவு என்னன்னு பார்ப்போம்.
சரி, அங்கால ஓடு.
அங்கால ஓட்டு
அங்கால ஒரு தடியன் தான்.
புஸ் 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 புஸ். அண்ணா பூனை ஓடி பூனையாண்டா இப்போ பெரிய சாத்தம் போட்டுடும். புசு இஞ்சா.
இங்கே பாருங்க, பார்க்குற வடிவே.
ஆ புசு.
அவ என்ன கதைக்கினா
சரி, கோவப்படுது.
ஆ, இவர் கோவப்படுறார், அங்கே போகிறார்,
ஆ.
என்ன வந்து?
மான் விலத்தி போகிறார் மேலே மேலே.
பிரணவி இந்த கரைச்சி போட்டு இறக்கி போட்டு சாப்பிட்டு தண்ணியை வச்சு.
ஆ சரியே, நீ சொன்னதை நான் சொன்னேன். என்னோட சண்டை அவ அந்த கதவை சாத்தி விட சொல்லி இப்போ சாத்தி போட்ட மாதிரி. அப்போ நல்ல நொங்க இல்லோ, அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து.
எல்லாம் அவிஞ்சு போச்சு.
ஆ
அதோட எல்லாம் அவிஞ்சு போச்சு.
ஆ எனக்கு தெரியுமே, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து கொடுத்தேன் குடிச்சேன் நான்.
ஒரு கடை இல்லை.
நீங்களும் கொண்டு போட்டு ஃப்ரிட்ஜ் இருந்தால் வச்சுட்டு குடிங்க, சூப்பர் தேவாமிர்தமாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் அது இது எல்லாம் தோற்று போவனே, தேவாமிர்தம். சரி, என்ன
அந்த இதை மறைக்க
நல்லா
நேர நிமித்தி பிரியா நேர ஏதோ த தலை விழுந்தவன் மாதிரி நிற்கிறார்.
அம்மா, இதுதான் நான்.
இது உங்கள் இதில் கீழே வை.
இது எப்படி எப்படி அங்கே கரண்டி விட கம்பி வெளியே கம்பி எப்படி கொண்டு.
கருத குழுமன் மாம்பழம்.
மரத்தில் முத்தி பிடுங்கி வைக்கல்ல வச்சு படுத்த பழமா, மருந்து போட்டு படுத்த பழம் இல்லையா?
எல்லாம் உயர்ந்து விட்டு ஒன்றும் ஆகல.
தேக்கு மரம் நட்ட போகிறோம். நாங்கள் இந்த கந்தோட்டம் கட்டை வழிக்கிடைக்கே நட்டிருந்தால் இந்த மட்டைக்கு வெட்டி எடுத்து க கதவு செய்திருக்கலாம். என்ன?
பெரிய மரமாக இப்போ இது மாதிரி
ஆ சரி, இப்போ அதுவும் இதாண்டு வைப்பா
காணிக்க பூ மாதிரி இப்போ பெரிய மரமாகணும்.
வந்துருக்குமே என்ன?
ஆ
ம் அதான் விள விட்டுட்டோம். இது பதநீர், அதாவது வந்து கல்லல்ல, அந்த பனையிலேயே அந்த பானையில் சுண்ணாம்பு காட்டி பானையை கட்டிவிட்டால் அந்த கல் பொறிக்காது, அது பதநீராக வரும், இனிப்பாக வரும். என்னன்னு சொன்னால் இதில் இருந்தால் பனம் கட்டி இந்த சீனி பனம் கற்கண்டெல்லாம் செய்கிறோம். என்ன நல்லா சூப்பராக இருக்கும். அப்பா என்ன ஒரு விஷயம். இதை எடுத்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுகளை வச்சுட்டு குடிச்சா இந்த வெக்கைக்கு அந்த மாதிரி இருக்குமா? இந்த சீசனில் யாரும் யாழ்ப்பாணம் வந்தால் மாம்பழமும் கந்தபெருமான் மாம்பழமும் பதநீரும் பண்ணி குடிங்க. மழையில் நனைந்த சந்தோஷம், ஆனால் முழுமையான சந்தோஷம் இல்லை. ஏன்னா நல்ல மழை பெய்யல. நான் எதிர்பார்த்து கொண்டு வந்து நான் ஊருக்கு வரைக்க நல்ல மழை பெய்யும் நனையலாம். ஓடி திரி ஓ ஓடி திரிஞ்சு தானே நான் எங்கே பார்த்தேன்.
துளிங்க.
அதுக்கு வாழ வருதுன்னா நல்ல மழை வந்தால் அதில் நனையலாம். தானே ஒன்று சொல்கிறவே, இப்படி இந்த மழையில் நனையப்படாது, நனைஞ்சா வருத்தம் கட்டாயம் வருமா? உண்மையாக தான் சொல்கிறது. ஏன்னா இப்படி இந்த மழையில் இந்த என்ன மழைன்னு சொல்கிற இதை இந்த மழையில் நனைஞ்சால் வருத்தம் கட்டாயம் வருமா? ஆனபடியால் நாளைக்கு வருத்தம் பண்ணி சொன்னால் இன்னொரு தரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எப்படி அப்புறம் உடம்பு இல்லைன்னு சொன்னால் வீதா விட்டுட்டு போகணும் ஏன்னா
ரெண்டு காலையும் மேலே தூக்குங்க. கை நல்லா நிலத்தோட சப்போர்ட் பண்ணி வச்சுக்கொண்டு காலை தூக்குறதான். இடுப்பு தூக்க தேவையில்லை, காலை மட்டும். சரியா? ரைட். இப்போ அப்படியே ரெண்டு சைடுக்கும் பிரிங்க காலை. காலை காலை தான் பிரிக்க சொன்னேன். எங்க மச்சாக்க ரிலாக்ஸ். காலை கீழே விடுங்க. இப்போ உங்களோட வல காலை மேலே தூக்குங்க. Inhale, right leg up. உங்களோட கையால் சேர்த்து பிடிங்க. காலை பிடிச்சி கொண்டு அப்படியே தலையை மெதுவாக தூக்கி உங்களோட முழங்காலில் முட்டை பார்ப்போம். தலை ஆ கால் நேராக இருக்கணும். ஏழுமான அளவு முழங்கால நேராக வச்சிருங்க. சொல்லுங்க. ஓம் ஓம். கால்களை முதுகு நீட்டிக்கொண்டு இப்போ பட்சி முத்தாசனம் என்ன நான் சொல்லித்தந்தேன் இல்லை? பட்சி முத்தாசனம் வந்து அந்த பறவை மாதிரி எங்களோட உடம்பை வந்து ஒடுக்குறதானே, ஒடுக்கி அப்படி ஏழுமான அளவு தலையை கொண்டு போய் முழங்காலில் முட்டுறது. ரைட். நல்லா உட முள்ளந்தண்டு நேராக இருக்கட்டும். நல்லா நிமிர்ந்துடுங்க. ரெண்டு கைகளையும் அப்படியே மூச்சு எடுத்துக்கொண்டு மெதுவாக இன்ஹேல் அப். ரவில நான் சொல்லிக்க செய்யணும். ரெண்டு கையை மேலே வந்து காலோட சேர்ந்து இருக்கட்டும் ரெண்டு கையும். ரைட். இப்போ மெது மெதுவாக மூச்சை ஒளி விட்டு கொண்டு கீழ் நோக்கி போங்க. அப்படி ஏழுமான அளவு உங்களோட உடம்பை வளைச்சு கீழ் நோக்கி போய் உங்களோட கால் எங்கே பிடிக்கலுமோ அங்கே பிடிச்சிக்கொள்ளுங்க. யார் அக்ஷயன் கால் தூக்கக்கூடாது, முழங்கால் கீழே இருக்கணும். உங்களுக்கு எங்கே போய் சில பேருக்கு கால் பெருவிரலை பிடிக்கலாம், சில பேருக்கு முழங்காலை தான் பிடிக்கலாம், சில பேருக்கு கால் கணுக்கால் பகுதியை பிடிக்கலாம். அப்படியே கீழ் நோக்கி இருக்கணும். உங்களோட பேர்வை கீழ் நோக்கி இருக்கணும். பார்ப்போம் யாருக்கு நல்லா கீழே போகுதுன்னு பார்ப்போம். ரவிடன் நல்லா கீழே போகலாம். ரைட். இங்கே பாருங்க, சக்தி வேலோ சக்தியே செய்யுங்க. பாருங்க செய்யுது அப்படி. ரைட். இப்படி போகணும். ரைட். இன்ஹேல் அப். அப்படியே கைகளை மேலே அப் பண்ணுங்க. Exhale slowly.
இன்றைக்கு தங்கச்சி சாரல் எங்கண்ட இல்லத்துக்கு வந்திருக்கிறா. நாங்கள் இல்லத்துக்குள்ள சாப்பாடு கொடுக்குறோம், இல்லத்துக்கு வெளியில தான் கொடுக்குறோம்.
எல்லாம் அந்த ஏர் ஏர் இப்ப இந்த இது இந்த வண்டிலையும் ஈரையும் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த பனைமட்டை இதுல இருந்து வரிச்சு பிடிச்சது. ஏன் சொல்லுங்க அப்புறம் அது ஒரே திறந்த இதாக இருந்தது. வண்டியிலும் நல்லா பழுது பழுதா போச்சு. அந்த இது போட்டாச்சு தம்பி, சில்லுக்குரிய இது
கம்பி.
மயூரன் அந்த ஆ செந்திரன் சில்லுக்குரிய இது போட்டாச்சு இல்லையே?
செந்துரன்.
போட்டு விட்டாரா? அவர் போட்டு விட்டார். இது இப்படியே பாதுகாக்கப்பட்டு இருக்கட்டும். என்னுடைய வண்டில் எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷத்துக்கு மேலேயா? சங்குவேலியா? சங்குவேலி சங்குவேலி ரோட்டால வரைக்கும் வேண்டி கொண்டு வந்தது. நல்லா பழத்தோடு தான். அந்த சர்க்கரை என்ன பழங்கடி என்ன நல்லா இருக்குமா? நல்ல சூப்பராக இருக்கு. குதிரையை கடிச்சு சாப்பிட ஊர்ல வந்திருந்தா அந்தந்த சீசனுக்கு அதாவது இதான் ஆகணும். நேற்று நோங்கு குடிச்சான் நான் கிடைக்காது வேறுங்க. இந்த பாக்கியங்கள் இந்த செல்லங்கள் எங்களுக்கு கிடைக்க முடியாத செல்லங்கள், அமுதங்கள். ம் ம்
சரி.
எப்படி ஒரு தரம் தர மாட்டேன். நான் தனியாக தான் இவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிக்க போறேன்னா பாருங்க. அவ படம் முடிச்சு பார்த்து கொண்டு தான் படம் முடிக்க எடுக்கும். எனக்கு கொண்டு இந்த அவருக்கும் கொடுக்க மாட்டேனா.